வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் படிக்கக்கூடிய பாடம் எட்டாம் வகுப்பு இயல் 5ல் இருக்கக்கூடிய பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம படிக்க போகிறோம். இது ஒரு செய்யுள் பகுதி. கலித்தொகை, 8 தொகை நூட்கள் ஒன்றான கலித்தொகையில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா என்னென்னா வேற ஒன்றும் இல்லைமா, பாடறிந்து பெரியவர்கள் சான்றோர்கள் காட்டிய வழியில் நடத்தல், ஒழுகுதல்னா நடத்தல், சான்றோர்கள் காட்டிய வழியில் நடத்தல் அப்படிங்கிறதான் பாடறிந்து ஒழுகுதல். இப்போ இதில் நம்ம என்னென்ன படிக்க போகிறோம்னா, அன்பு, அறிவு, பண்பு, இப்படி ஒவ்வொரு குணமும் மனிதர்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய உயர் குணங்கள் இருக்குது. இதோட பொருளை வந்து மேலோட்டமாக பார்த்தா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அன்புனா என்ன, அறிவுனா என்னென்னு. ஆனால் இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு நுட்பமான பொருள் இருக்குது. அதை விளக்கக்கூடிய பகுதி தான் இந்த கலித்தொகை பாடல். சரி, இப்போ கலித்தொகைனா என்னங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். கலித்தொகை இதன் ஆசிரியர் யாருன்னா நல்லந்துவனார். கலித்தொகை அப்படிங்கிறது 8 தொகை நூட்களில் ஒன்று. பாவகைகளில் கலிப்பாவால் பாடப்பட்ட நூல். மொத்த பாவகைகள் 4 இருக்குது. நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா அப்படிங்கிறது அதாவது உரைநடை வகையில் வரக்கூடியது. ஆசிரியப்பாங்கிறது இனிய ஓசையோடு அமைகிறது. கலிப்பா அப்படிங்கிறது வந்து அதே மாதிரி தான், அதாவது இனிமையான ஓசையோட ஏத்த இறக்கத்தோட வரக்கூடியதான் கலிப்பா. அதில் வந்து வஞ்சிப்பாங்கிறது அழுகை உள்ளது. வஞ்சிப்பா அப்படிங்கிறது வந்து தூங்கல் ஓசை, துள்ளல் ஓசைங்கிறது தான் கலிப்பா. ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசை, அதாவது மயில் அகவுதல் போல இனிமையான ஓசையுடையது ஆசிரியப்பா. உரைநடையாக வரக்கூடியதான் வெண்பா, செப்பல் ஓசை, ஒருத்தர் சொல்றதை கேட்குற மாதிரி வரும். இந்த கலிப்பா துள்ளல் ஓசை உடையது. கலிப்பா வந்து துள்ளல் ஓசை உடையது. அந்த பாவகைகளால் ஆன நூல் தான் இந்த கலித்தொகை. 150 பாடல்கள் இருக்குது. இதில் மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி. அதாவது ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு விதமாக 5 பிரிவுகளை உடையது. கலித்தொகை வந்து மொத்தம் 5 பிரிவுகள். அதாவது நிலம் இருக்குல்ல, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அதை வச்சு ஒவ்வொரு களியாக தொகுத்துருக்குறாங்க. இந்த தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். இவர் வந்து சங்ககால புலவர்களில் ஒருவர். இவர் அதே மாதிரி இந்த எல்லா பாடல்களையும் தொகுத்து நெய்தற்களி பாடல்களை இயற்றியதும் இவர் தான். அதாவது இதில் நெய்தற்களி அப்படிங்கிற அந்த இதுக்கு கீழே வரக்கூடிய பாடல்களை இயற்றியதும் நல்லந்துவனார் தான். கலித்தொகை வந்து 150 பாடல்களை உடையது. மொத்தம் அஞ்சு வகையாக பிரிக்கப்படுது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலைக்களி. இதில் நெய்தல் களி பாடல்களை இயற்றியவர் வந்து நல்லந்துவனார். அது அவர் தான் இந்த கலித்தொகை பாடல்களையும் தொகுத்திருக்கிறாரு. ஓகேவா? இது எந்த பாவகையை சார்ந்தது? கலிப்பா. கலிப்பா அப்படிங்கிறது துள்ளல் ஓசை உடையது. இவ்வளவுதான். இது இந்த நூல் வெளியே பார்த்தாச்சு. இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். ஆற்றுதல் அப்படின்னா கொடுத்தல், உதவி செய்தல். உதவி செய்தல்ங்கிறது என்னதுன்னா வறியவர்களுக்கு, இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். நம்ம வந்து இல்வாழ்க்கையில் இருக்கிறோம் அப்படின்னா வறியவர்களுக்கு உதவி செய்தல் தான் இல்வாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், வறியவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது தான் இல்வாழ்வு. அதாவது நம்ம குடும்பமாக இருக்கிறவங்க, ஃபேமிலியாக இருக்கிறவங்க எதுவுமே இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே இருக்கா, அவங்களுக்கு எது இல்லைங்கிறனால நம்ம உதவி செய்யணும், அதுதான் ஆற்றுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. போற்றுதல்னா பாதுகாத்தல். பாதுகாத்தலுக்கும் போற்றுதல்னு மீனிங் இருக்கு. யாரை பாதுகாக்கணும்? புணர்ந்தாரை, தன்னுள் பிரியமா இருக்கிறவங்கள, நம்ம மேல அன்புடையவங்களை பிரியாது வாழ்தல் தான் போற்றுதல். நம்மேல அன்புடையவர்களை பிரியாம இருக்கிறதான் போற்றுதல். பாதுகாத்தல். போற்றுதல் என்பது அன்புடையவரை பிரியாது வாழ்தல் தான் பாதுகாத்தல் அப்படிங்கிறது. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பு எது பண்பு? சான்றோர் காட்டிய வழியில நீங்க நடக்கிறதான் பண்பு. அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. செராமை இது வந்து அளபடையில கொடுத்துருக்காங்க. செராமை. அன்பு எனப்படுவது, அன்புங்கிறது என்னன்னா உறவினர்களோடு, தன் கிளைனா எனது தன் உறவினர், கிளை அப்படின்னா தன் உறவினர், உறவினர்களோடு செராமைனா பகை இல்லாமல் வாழ்தல், வெறுக்காமல், வெறுப்பின்றி வாழ்தல். அவங்கள பற்றி ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்தோடனே அவங்கள நல்லா பேசுறது, அவங்க வீட்டை விட்டு வெளியில் போனோடனே அவங்கள பற்றி குறை சொல்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் அவங்கள வந்து அவங்க வெறுக்காமல் வாழ்கிறதா அன்பு. நீங்கள் வந்து உறவினர்களை வெறுக்காமல் வாழ்கிறதா அன்பு. உண்மையிலேயே நீங்கள் வந்து உதவி செய்கிறதோ இது செய்கிறதோ அன்பு கிடையாது. உறவினர்களிடம் வெறுக்காமல் வாழ்கிறதா அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அதாவது அறிவு அப்படிங்கிறது என்னன்னா அறிவற்றவர். பேதையார்னா யாருன்னா அறிவற்றவர். அறிவற்றவர் சொல் நோன்றல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல். அறிவற்றவங்க எது கூறு சொற்களையும் பொறுத்து கொள்றதா அறிவு. உங்களுக்கு நம்மளுக்கு அறிவு இருக்கு, ஆனால் மற்றவங்க வந்து அறிவு இல்லாமல் பேசுகிறாங்க, அதையும் பொறுத்து கொள்றதா உங்களுக்கு இருக்கிற அறிவோட இது அப்படின்னு சொல்கிறாங்க. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை.
கூறியது மறாமை. மறாமைனா மறந்து போகாமல் இருத்தல். என்னது? செறிவு. செறிவுனா அதாவது நீங்கள் வந்து சிறந்தது, எதையும் கரெக்டாக செய்வீங்க, செறிவோடு நடந்துக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முன்னாடி ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதை மறக்காமல் அதை வந்து பின்பற்றுதான் செறிவு. செறிவு அப்படிங்கிறது வந்து கூறியது மறாமை. ஒருத்தருக்கு வந்து இதை செய்கிறேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் மறந்துடுவோம், அது வந்து செறிவு கிடையாது. அதாவது நம்ம சொல்கிறத வந்து செய்யணும் அப்படிங்கிறதா செறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏன் யாருக்காவது வாக்கு கொடுத்தா அதை வந்து நிறைவேற்றினாதான் செறிவு. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. அதாவது நிறைனா செல்வம். செல்வம்னா எது செல்வம்னு சொல்கிறாங்கன்னா மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா, மறைப்பொருள்னா வந்து நம்மக்கிட்டே இருக்கிற செல்வத்தை வந்து இப்போ கோயிலில் இருக்கிற சிலைகளை வந்து மற்றவங்களுக்கு விற்கிறது, இந்த மாதிரி செய்கிறாங்க. அது வந்து அதனால் ஏற்படக்கூடிய செல்வம் தான் நிறையான செல்வம். நம்ம மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். அது மட்டும் இல்லை, ஒரு தொழிலில் ஒருத்தர் வந்து நல்லா ஜெயிச்சுட்டு வராங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதாவது ஒரு கலை இருக்கும். அதை வந்து பிறர்க்கு அறியாமல் காத்தல், மறை பிறர் அறியாமை. நிறை எனப்படுவது, நிறை எனப்படுவதுனா நிறைனா செல்வம், செல்வம் எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் அப்படின்னு சொல்றாங்க. முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வல். முறை அதாவது நீதிமுறை அப்படின்னா என்ன தெரியுமா? குற்றம் செய்தவருக்கு கண் ஓடாது உயிர் வவ்வல். குற்றம் செஞ்சிருந்தா அவங்க யாரா இருந்தாலும் உரிய தண்டனை வழங்குறதா நீதிமுறை அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோடாது உயிர் வவ்வல், அதாவது யாரா இருந்தாலும், அதாவது அந்த காலத்துல ஒரு மனுநீதி சோழன் எப்படி வந்து தன் மகனையும் அந்த அந்த பசுமாடோட கண்ணுக்குட்டியும் ஒன்றா நினச்சி அது வந்து எப்படி தன் மகனை இழந்து வாழுதோ அதே மாதிரி நம்ம மகன் தவறு செஞ்சால் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீதிமுறைங்கிறது வந்து என்னன்னா, யார் குற்றம் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உயிர்களையும் ஒன்று போல பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறை அப்படின்னா பொறுமைன்னு அர்த்தம். பொறுமை எனப்படுவது எது? போற்றார் அப்படின்னா என்னது? உங்களை வந்து இகழ்பவர், பகைவர். போற்றார்னா யாரு? பகைவர். பகைவரையும் நீங்க பொறுத்து கொள்ளுதல் தான் பொறுமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். அளந்தவர் அப்படின்னா யாரு? வறியவர். செராமை அப்படின்னா என்னது? வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல். போற்றார் பகைவர். கிளை உறவினர். பேதையார் அப்படின்னா யாரு? அறிவற்றவர். மறாமை அப்படின்னா என்னது? மறவாமை. மறவாமை மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். மறாமை அப்படின்னா மறவாமை. பொறை அப்படின்னா பொறுமை. பொறைனா என்னது? பொறுமை.
புரியுதா? அளந்தவர், வறியவர், செராமை, வெறுக்காமை, நோன்றல், பொறுத்தல், போற்றார், பகைவர், கிளை, உறவினர், பேதையார், அறிவற்றவர், மறாமை, மறவாமை, பொறை, பொறுமை. இப்போ இன்னொரு தடவை அந்த பாட்டை படிச்சிடலாம். நம்ம அதில் இருக்கக்கூடிய இதை பார்த்துடலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். ஆற்றுதல் உதவுதல். ஒருத்தருக்கு இல்வாழ்வில் இருக்கிறாங்கன்னா வறியவருக்கு ஒன்று உதவி செய்தல் தான் ஆற்றுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, நம்மேல் அன்பு செலுத்துபவரை பிரியாமல் வாழ்தல். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். சான்றோர் காட்டிய வழியில் நடத்தலே பண்பு. அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை, தன் உறவினர்களிடம் வெறுக்காமல் வாழ்தல் தான் அன்பு. செறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அதாவது பேதையார்னா அறிவற்றவர் கூறும் வார்த்தைகளையும் பொறுத்து கொள்ளுதல் தான் அறிவு. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. செறிவு என்பது எதுனா நம்ம ஒருத்தர் கொடுத்த வாக்கை மறக்காம இருக்கிறது. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் தான் நிறை. முறை எனப்படுவது நீதிமுறை எனப்படுவது கண்ணோடாது உயிர்வல், எல்லா உயிர்களுக்கும் யார் தவறு செய்தாலும் தண்டனை கொடுத்தல் தான் நீதிமுறை. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறைங்கிறது பொறுமைங்கிறது என்ன, நம்ம பகைவரையும் பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பாருங்க. பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. அளந்தவருக்கு, அளந்தவர்னா வறியவர், நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். இதை தான் நம்ம திருக்குறள்லையும் படிச்சிருக்கோம். மறைபொருளை காத்தல்ங்கிறது என்னது? நிறை எனப்படும். மறைபொருளை காத்தல் தான் நிறை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள்ங்கிறது ஒரு நாட்டின் செல்வங்கள் அந்த நாட்டில் உள்ள நீதி நூட்கள், அதை காக்கிறதா நம்மளோட நிறைவான செல்வம்னு சொல்கிறாங்க. அது இருந்தாலே பிற செல்வங்களை நம்மளால் சேமிக்க முடியும். அதுதான் மறைபொருளை காத்தல் நிறை எனப்படும். பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து, முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. இந்த ஏங்கிறது இந்த ஏவா உயிர்மை எழுத்து ஏவா மாறிடும். பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து, ரெண்டும் இந்த டாங்கிறது டூ கூட்டல் ஆவா பிரிஞ்சிரும். ஓகே, இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸை பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.